பேராசை பெரும் நஷ்டம். பண்டி என்ற ஒரு ஏழை தன் மனைவியுடன் சிறு கூட்டில் வாழ்ந்து வந்தான். வயதாகி விட்டதால் வேலைக்கும் செல்ல முடியாது போகவே தங்களிடம் இருந்த பொருட்களை விற்று சாப்பிட வேண்டி ஏற்பட்டது. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் உணவின்றி தவித்தனர். இந்நிலையில் அவன் ஆண்டவனை நோக்கி, இறைவா, எங்களை ஏன் இப்படி படைத்தாய்? இது இப்படி நீடித்தால் வறுமை தாங்காது, நாங்கள் இறப்பதை தவிர வேறு வழியில்லை என வேண்டினான். அவன் மீது இரக்கம் கொண்ட இறைவன் தேவதையை அனுப்புகிறார். தேவதை சொல்கிறார்,
இறைவன் என்னை அனுப்பி இருக்கிறார் உங்களின் குறைகளை தீர்ப்பதற்காக.
என்று சொல்கிறார் தேவதை. குறைகளை தீர்க்க அவனுக்கு வாத்து ஒன்றை பரிசளித்தார். அந்த வாத்து தினம் ஒரு பொன் முட்டை இடும் என்றும் அதை விற்று அன்றாட குடும்பத்திற்கு தேவையானவற்றை வாங்கி வாழ்நாட்களை சந்தோஷமாக கழிக்கலாம் என்றும் கூறி மறைந்தார். வாத்து தினம் வெவ்வேறு பொன் முட்டையிட அவர்கள் அதனை விற்று வாழ்க்கையை இனிதாக கழித்தனர். ஒரு நாள் பண்டியின் மனைவி தன் கணவனிடம் சென்று, தினம் தினம் இந்த வாத்து ஒவ்வொரு பொன் முட்டை இடுகிறது,
இப்படியே இருந்தால் நாம் எப்படி பெரிய பணக்காரர் ஆவது என்று சொல்லி, இந்த வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளையும் நாம் எடுத்தால் அதை விற்று பெரிய
பணக்காரர் ஆகிவிடலாம் என்று ஒரு உபாயம் சொன்னாள். இதை கேட்ட பண்டிக்கும் அது சரியென தோன்றியது. உடனே பண்டி அந்த வாத்தை பிடித்து வாத்தின் வயிற்றில் இருக்கும் எல்லா முட்டைகளும் எடுக்க வாத்தை கொன்று அதன் வயிற்றை கிழித்தான். ஆ, என்ன ஆச்சரியம்! இந்த வாத்தின் வயிற்றில் ஒரு முட்டையுமே இருக்கவில்லை. அதன் வயிற்றில் மற்றைய வாத்துகள் போல வெறும் குடலே இருந்தது கண்டு ஏங்கினார். தினம் ஒரு பொன் முட்டையிட்ட வாத்து இறந்து விட்டதால் வறுமை அவர்களை மீண்டும் சூழ்ந்து கொண்டது. தாங்கள் பேராசை பெரும் தரித்திரத்தை தந்தது என மனம் வருந்தி ஏழ்மையாக வாழ்ந்து உண்ண உணவின்றி இறந்தனர். ஆசை அளவுக்கு மிஞ்சினால் அது பேராசை பெரும் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் தரும். அன்பா செல்வமா வெற்றியா சிறந்தது?
ஒரு வீட்டில் சிண்டு
தன் தாய் தந்தையுடன் வசித்து வந்தான். அப்பொழுது அவன் வீட்டில் முன் மூன்று வயதானவர் வந்து உள்ளே வரலாமா என்று கேட்டனர்.
தந்தை வாருங்கள் என்றார்.
நாங்கள் மூவரும் ஒன்றாக வர முடியாது. யாராவது ஒருவர்தான் வர முடியும். என் பெயர் பணம், இவர் பெயர் வெற்றி, இவர் பெயர் அன்பு. எங்களின் மூவரில் ஒருவர்தான் ஒரு வீட்டிற்கு செல்ல முடியும். எங்கள் மூவரில் உங்களுக்கு யார் வேண்டுமோ அவரை அழைத்துக் கொள்ளுங்கள்.
என்றார் பணம் எனப்படுபவர். சிண்டுவின் தந்தை வெற்றியை அழைக்கலாம். நாம் எந்த வேலையை செய்தாலும் அதில் வெற்றி அடையலாம் என்றார். ஆனால் சிண்டுவோ,
அப்பா, பணத்தையே உள்ளே அழைக்கலாம். நம்மிடம் பணம் சேர்ந்து விட்டால் எல்லாவற்றையும் வெற்றி உட்பட அனைத்தையும் வாங்கலாம்.
என்றான். ஆனால் சிண்டுவின் தாயோ,
வேண்டாம், அன்பை அழைக்கலாம், அன்புதான் முக்கியம்.
என்றாள். பின்பு மூவரும் அன்பு உள்ளே வரட்டும் என்றனர். அன்பு உள்ளே வர அவரைத் தொடர்ந்து வெற்றியும் பணமும் கூட உள்ளே நுழைந்தனர். உடன் சிண்டுவின் அம்மா,
அன்பை மட்டும்தானே உள்ளே அழைத்தோம் என்றார்.
அன்பு சொன்னார்.
நீங்கள் பணத்தையோ வெற்றியோ அழைத்திருந்தால் மற்ற இருவரும் வெளியே நின்றிருப்போம். ஆனால் அன்பான என்னை வர சொன்னதால் நான் இருக்கும் இடத்தில்தான் பணமும் வெற்றியும் இருக்கும். ஆகவே அவர்களும் உள்ளே வந்து விட்டனர்.
அன்பு உள்ளம் இருந்தால் நாம் வாழ்வில் வெற்றியும் தேவையான வசதிகளும் தானாகவே வந்துவிடும். அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும். கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.